Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
Yogi Ramsuratkumar Maharaj கி நம்மை காக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய் ஓம். ஜெய் ஓம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய அருள் பக்தர்கள் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. நாகசாயி அவர்கள் 20 வருடமாக சாமிகிட்ட போயிருக்காங்க. எழுத்து சித்தர் பாலகுமாரனுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவங்க பகவானுடைய திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கு அடிக்கடி போவாங்க. இதில் சுவாமிநாதன், பிரேமா, அவங்க குழந்தைகள்
ஆகாஷ், கிஷோர்
எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தால் தான் அங்கே வர முடியும்னு சாமி சொல்லியிருக்காங்க. சாமி சொன்னது selected people alone come to Kanimadamங்கிறார். அதனால் நல்ல புண்ணியாத்மாக்கள் எழுத்துச்சித்தர் பாலகுமார் சொன்னது போல் அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனை இல்லை அப்படின்னு. அதனால் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை 10 ஆண்டுகளாக பகவான்கிட்ட போனது எப்படி, யார் மூலமாக போனோங்கிறத சொல்லுவாங்க.
ஏன்னா எனக்கு பகவான் அறிமுகமானது, பகவானை பற்றி நான் தெரிய வந்தது பாலகுமாரன் ஐயா அவர்களோட நாவல்களை படிக்க ஆரம்பித்தேன். நானும் எனது துணைவியார் 2 பேரும் படித்து பகவானை பற்றி தெரிஞ்சு அவரை இது பண்ணோம். நாங்கள் வந்து குஜராத்தில் இருந்தோம். அப்போது குஜராத்தில் இருக்கும்போது அங்கே தான் அவருடைய பாலகுமாரன் ஐயாவுடைய நாவல்கள்லாம் படிக்க ஆரம்பித்து அதுலேருந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் சென்னை வந்ததுக்கப்புறம் பாலகுமாரன் ஐயாவுடைய அவங்களோட சத்சங்கத்துக்கும் போயிருக்கோம் 2-3 ட்ரிப்பு. அப்புறம் திருவண்ணாமலைக்கும் இது பண்ணோம். ஆனால் பகவானை தரிசிக்கிற பாக்கியம், நேரில் அவர் இருக்கும்போது தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கல எங்களுக்கு.
இருந்தாலும் அவர் எங்களோட வாழ்க்கையில் ஒரு நிறையா எதெல்லாம் நாங்கள்லாம் கேட்டோமோ அதெல்லாம் எந்த விதத்தில் கொடுக்கணுமோ அந்த விதத்தில் கொடுத்து எங்களுக்கு ரொம்ப பகவானுடைய கருணையினால் நாங்கள் இன்னி வரைக்கும் ரொம்ப நல்லாவும் இருக்கோம், ரொம்ப இதுவாகவும் இருக்கோம். பையன் நல்லபடியாக படித்து முடித்து அவருக்கும் வேலை கிடச்சி நல்ல இதுவாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க சுவாமிநாதன் பிரேமா அவங்க ஃபேமிலிலேயும் ரொம்ப பகவான்கிட்ட ஈடுபாடு உண்டு. அவங்களும் ரொம்ப இதுவாக இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இதே காணிமடத்துக்கு நாங்கள் திரும்ப திரும்ப வரோன்னா பகவான் தான் எங்களை அழைச்சிட்டு வர்றார் நாங்கள் வந்து இது பண்ணுறதுக்கு. ஸோ நிறையா அவருடைய லீலைகள்லாம் நிறையா எல்லாருக்குமே நடந்திருக்கும். எங்களுக்கும் எங்கள் வாழ்க்கையிலையும் 2-3 அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பையன் படித்து ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே அவனுக்கு வேலை கிடச்சிது. இதெல்லாம் வந்து அவருடைய அருளால் தான்.
ஆமாம், பெரிய மிராக்கள் தானே அது.
அது எல்லாமே வந்து மிராக்கள் தான். அதே மாதிரி நிறையா இது. அதே மாதிரி என்னுடைய துணைவியார் வந்து கடைசி வரைக்கும் அவரோட கடைசி மூச்சு வரைக்குமே பகவானோட நாமத்தை மட்டும் சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருந்தாங்க. டிசம்பர் 1ஆம் தேதி அவருடைய ஜெயந்தி, நவம்பர் 30ஆம் தேதி அன்றைக்கி அவங்க இதுவானாங்க, சுவாமி ஐக்கியம் ஆகிட்டாங்க.
ம். சாமி கூட ஐக்கியம் ஆகிட்டாங்க. சரி சரி.
அவங்க இது பண்ணி நல்லபடியாக சுவாமிகிட்ட இதுவானாங்க.
அதே போல் காணி மடத்தை பற்றி எப்போ தெரியும்?
காணிமடமும் எங்களுக்கு அதான் அந்த இதுலேருந்து படித்து அவரோட ஐயாவோட இதுலேருந்து தெரிஞ்சு தான் நாங்கள் 2017லேயே முதல்ல நான் என் துணைவியார்லாம் எல்லாம் பையன் எல்லாம் வந்திருக்கோம்.
ஆமாம்.
வந்து காணிமடம் வந்து பார்த்துட்டு
என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் சுவாமியுடைய ப்ரெசன்ஸ் எப்படி இருக்கு?
அது ப்ரெசன்ஸு அது வார்த்தையாலலாம் சொல்ல முடியாது. நீங்கள் அந்த இன்னும் நான் இப்போ அந்த இது மரத்தை போய் பார்க்கணும் திருப்பி இன்னொரு வாட்டி அங்கே அந்த இதில் இருந்தது அந்த இதை பார்த்துட்டு இங்கே கிடைக்கிற வைப்ரேஷன்லாம் அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. அது அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. அதனால் பகவானுடைய இது வந்து லீலைகள்லாம் எதுவுமே இது பண்ண முடியாது, நம்ம சொல்லி மாளாது, இது பண்ண முடியாது. ஸோ இங்கே அதை நீங்கள் சொன்ன மாதிரி பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் இங்கே வந்து காணிமடம் திருப்பி திருப்பி வர முடியும். எல்லாம் அவருடைய கருணை, அவருடைய இதனால தான் உங்களை தரிசிக்கிற பாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கிறது.
ஐயோ, நான் ஒரு வேலைக்காரன், அதுக்கு வேலை செய்ய முடியாது.
இருந்தாலும் நீங்கள் அவருடைய காலத்திலே இருந்து அவர் கூடவே இருந்தது எங்களுக்கு உங்களை தரிசிக்கிற பாக்கியம் ரொம்ப பெரும் பாக்கியம் எங்களுக்கு.
பகவானே பார்க்குற மாதிரி இருக்கு.
அவங்க இப்போ தான் முதல் முறை வராங்க.
சரி சரி, சாமிநாதன் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க வரணும் வரணும்னு.
என் மனைவி தான் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக.
இங்கே பார்க்குறப்போ
சரத்குமார். பகவான் வந்து நான் ஒரு 7-8 வருஷமாக தான் பகவான் என் சிஸ்டர் மூலியமாக தான் எனக்கு வந்து இதுவானா. ஸோ அப்போதுலேருந்தே நான் ஒவ்வொன்றுத்துக்கும் எதுனாலும் நான் நாமம் சொல்ல ஆரம்பிச்சிடுவேன். ஒவ்வொன்றும் நிறையா 1 2 இல்லை, நிறையா வந்து பகவான் வந்து எனக்கு நடத்தி கொடுத்துருக்கார், கொடுத்துட்டும் இருக்கார் இப்போ வரைக்கும்.
வீடு வீடு வாங்கினாங்க சொல்லியிருக்கேன்.
ஆக்சுவலி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய இதுனாக்க 2-3 வருஷமாக எங்கள் வீடு வந்து ஓல்டு பழைய வீடு தான். நிறைய ப்ராப்ளம்ஸ் அந்த வீட்டில் வாங்கினதுலேருந்து நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இருந்தது. நான் பகவான்கிட்ட தான் தெரிஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொன்றா சொல்லி வேண்டின்னு இருந்தேன். அந்த டெமாலிஷ் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாருமே பேசி எல்லாமே பண்ணோம். பட் யாருமே ஒத்துக்கல. அதில் ஒருத்தர் மட்டும் ஒத்துக்கவே இல்லை. எல்லோரும் ஓகே சொன்னால் ஒருத்தர் ஒத்துக்கவே இல்லை. 2 இயர்ஸ் அந்த கோவிட்லேருந்து பயங்கரமாக நாங்களும் பேசி பகவான்கிட்ட தான் வேண்டின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஃப்ளாட்டில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பேசி ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பகவான்கிட்ட தான் வேண்டிகிட்டே இருந்தோம். நீங்கள் தான் பகவான் எங்களுக்கு எப்படியாவது அதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சியாக திடீர்னு அவரே வந்து ஓகே நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்க, எங்களுக்கு ஓகே, நம்ம வந்து இந்த ஃப்ளாட்டை டெமாலிஷ் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துண்டா. ஸோ அந்த ஃப்ளாட்டை டெமாலிஷ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எனக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி போடுறது, அவள் பிளானிங் கொடுத்துட்டா, அதில் வந்து சேஞ்சஸ் பண்ணுறது எல்லாமே பகவான் பகவான் நீங்கள் எனக்கு எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்க பகவான்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் பகவான் காலடியில் வச்சு தான் வேண்டிட்டேன். பட் நாங்கள் போட்டிருந்தா கூட அந்த அளவு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்க முடியாது. எங்களுக்கு அவ்வளோ சௌகரியமாக அவ்வளோ இதுவாக அழகாக பகவான் பண்ணி கொடுத்து டேட் வைக்கிறதுலேருந்து நாங்கள் பகவானை மறந்துட்டு நான் வந்து டேட் வைக்கிறதுக்காக இந்த டேட் கரெக்டாக இருக்குமா அந்த டேட் கரெக்டாக இருக்குமான்னு கிரகப்பிரவேசத்துக்கு டேட் பார்த்தோம். ஆனால் எனக்கு வந்து என்னோடய ப்ராப்ளத்தினால என்னால் டேட் வைக்கவே முடியல. அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், ச்சே இந்த டேட் இவ்வளோ தூரம் பகவான்கிட்ட வேண்டினோம், இந்த டேட் வைக்கிறதுல எப்படி நம்ம பகவான்கிட்ட கேட்காம நம்மளா டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 டேட் இது பண்ணி சாஸ்திரிகள் கொடுத்துருந்ததை பகவான்கிட்ட கொண்டு வச்சு, நீங்கள் எனக்கு இந்த இதில் எது செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களோ நாங்கள் அந்த டேட்டில் வச்சிடறோம், நீங்கள் நடத்தி கொடுங்க அப்படின்னோடனே அவர் ஒரு டேட் செப்டம்பர் 3 எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தார். நான்லாம் அந்த டேட்லலாம் நான் இதுவாக இருப்பேன் அப்படிங்கிறதே நினைக்கல. ஆனால் அந்த டேட்டில் ரொம்ப விமர்சையாக ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தார். ஸோ இது வந்து ஒரு சின்ன இது எக்ஸ்பீரியன்ஸ், இது எங்களுக்கு ரொம்ப பெருசு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே அவர் எங்களுக்கு நிறைய நடத்தி கொடுத்துருக்கார், கொடுத்துட்டு இருக்கார். அவருக்கு எல்லாமே இனிமேலுக்கு நாங்கள் அவர்கிட்டயே விட்டுட்டோம். எங்களோட ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இதுவும் அவர் தான் நடத்தின்னு இருக்கார். பகவான் தான் எங்களுக்கு எல்லாமே. Yogi Ramsuratkumar.
பரம்பொருள் யோகிராம் சொன்னதுலேருந்து சரணாகதி உங்கள்கிட்ட இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன கூட்டு இதாக அப்பார்ட்மெண்ட்ஸை இடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா?
ரொம்ப அதுதான் எங்களுக்கு மிராக்கிள். அது எங்களுக்கு வந்து ரொம்ப
இது வடகிழக்கும் அது தெற்கிழக்கும் கிழக்கிழக்கும் மேற்கிழக்குக்கு போயிருக்கு.
ஆமாம், உண்மை உண்மை.
அப்போ அப்படிப்பட்ட எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து
ம்.
ஆச்சரியம் எங்களுக்கு. அது
பகவானே டிசைன் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடு இல்லையா?
பிளானிங் கொடுத்து ஒவ்வொரு பிளான் ஒவ்வொன்றும் நான் அங்கே இது பண்ணியிருந்தா கூட எங்கள் பண்ணியிருக்க முடியாது.
முடியாது. அப்போ டோட்டல் சரண்டர் உங்கள்கிட்ட சரண்டர் தான் அவர் விரும்புகிறார்.
ஒவ்வொன்றும் அவர் பண்ணி கொடுத்து
ஒரு ஒரு சரண்டர் என்னையும் சேர்த்தான்.
ம்.
சரிங்களா? ஈகோ அது இது நான் அப்படித்தான் இப்படித்தான் இப்படியே நினச்சி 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 நம்மளே அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சரணாகதி எல்லாம் நீ தான்ப்பா. நீ பிரேமா என்ன சொன்னீங்க, இந்த இதை எப்படி நிற்க போகிறோம், இது எல்லாரும் கூட்டாக இருக்காங்க, எப்படி அதை செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சி சுவாமி டிசைன் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பண்ண அது அப்படி வேணும். காணிமடத்தில் சரணாகதியை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ப்பார். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, இத்தனை பிரச்சனைகளையும் தீர்வு காணக்கூடிய ஒரே கருணை வள்ளல் அவர் மட்டும்தான். அப்போ நம்ம அவருடைய திருவடியை இறக்க பிடிச்சிக்கணும். பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். இப்போ பாதம் என்ன செய்யும்? இன்பத்தை தரும் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம். யோகி ராமா சுரத்குமாரா. எல்லாம் கேட்டுருப்பீங்களா? யூடியூப்பில் பாருங்க. எங்கள் பாடலை பாட எழுதியும் தெரியாது. முதுகில் ஒரு அடி.
இல்லை, காலம்பரையே எவ்ரி டே ஒரு 1 hour pray பண்ணுவாங்க.
அவ நாமா லைவ் திருவண்ணாமலை.
யோகி ராம் சரண் எவ்ரி லைவ் போட்டு 3-4 எழுந்திரிச்சாங்கன்னா, 4:30 மணிக்கு எழுந்திரிச்சாங்கன்னா ஒரு 7 மணி வரைக்கும் டெய்லி யோகி ராம்.
சரி சரி. சாமிகிட்ட
நீங்கள் சொன்ன சரண்டர் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும்.
சாமி என்ன,
ஸோ அது அந்த வைப்ரேஷன்ஸ் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்காது. அது உண்மை அவங்க சொன்னது.
அதனால தான் அவர் எல்லாமே நீ சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, நீ தான் எல்லாம் பண்ணி தரணும், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு வரணும்.
ஆமாம்.
ஒரு பிரச்சனையா எல்லாம் அவர் தான் பிரச்சனையை உருவாக்குறாரு, அவர் தான் தீர்வு பண்ணணும்.
கண்டிப்பா.
ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கிரியேட்டர் யார்? அவர் தான். அதை தீர்த்து வைக்கிறதும் அவர் தான். அப்போ சரணாகதி. அதுக்காக தான் நம்ம பிரயத்தனம் பண்ணணும். அப்படி அந்த மாதிரி எல்லா மக்களும் அந்த மாதிரி நினச்சிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. என்ன நிம்மதி அடைந்தேன், உலகம் மறந்தேன், ஆனந்தம் தான் அடைந்தேன், சர்க்குரு பாதுகை குஞ்சலம் என்பேன், பட்ட பொழுதுதானே நானே, அதனால் நிம்மதி அடைந்தேன், உலகம் மறந்தேன், ஆனந்தம் தான் அடைந்தேன். என்ன அது ரொம்ப சந்தோஷம். அதை வாங்க போகிறேன், இதை வாங்க போகிறேன், அந்த பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லா குட்டைக்குள்ளே வந்து விழுவும். வாங்கி தர்றது நீ, இந்த பிரச்சனையை உருவாக்குறது நீ, தீர்த்து வைக்கிறது நீ தான்.
அதே மாதிரி அந்த வீடு கட்டும்போது அதுக்கு எய்த்த மாதிரியே ஒரு வாடகை வீடு, ரொம்ப தள்ளி இல்லாமல் எய்த்த மாதிரியே இவங்க இறங்கி அதை ப்ரே பண்ணிட்டு ஏறினாங்க.
சரி சரி.
அந்த வீட்டுக்கு எய்த்த மாதிரியே ரொம்ப தள்ளி ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி கிடச்சிதுன்னா போய் பார்க்குறதெல்லாம் கஷ்டம் இல்லை,
எல்லாமே அவர் தான் அமைச்சு கொடுத்தாரு.
அப்படி சிட்டியில் கிடைக்காது இல்லையா உங்களுக்கு?
கன்ஸ்ட்ரக்ஷன்.
கிடைக்காது.
இவங்களுக்கு வந்து இறங்கின உடனே கிடச்சிச்சு எய்த்த மாதிரியே வாடகை.
வேண்டியது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் வேண்டி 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 ரொம்ப அமைச்சு கொடுத்தாரு பகவான் அதுலலாம் வந்து.
இவங்க ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி சரணாகதி
சரணாகதி இல்லைன்னா உன்னை போட்டு பார்த்துருவார் எல்லாரையும். என்னையும் சேர்த்தான் சொல்லுவாருன்னா அடுத்தவங்க சொல்கிறாங்க. அவர்கிட்ட அவர் விரும்பக்கூடிய ஒரே இது சரணாகதி. எல்லாம் நீ பார்த்து இது உன்னுடைய எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, கூட்டிட்டு இந்த இப்போ அண்ணாச்சி 35 வருஷமாக அந்த பாத யாத்திரையை நடத்தி வழி நடத்திட்டு வரோம். 35 வருஷம் சாதம் ஒரு வருஷத்துக்கே ஆடி முன்னால் பார்த்தீங்கன்னா தேவகோட்டை காரைக்குடியில் உள்ள அவங்க எல்லாரும் வருவாங்க.
ம். முடியாது. ஆமாம், பெரிய விஷயம். ஆ.
ஒரு குரூப்பே வரும். ஒரு அம்மாலாம் முட்டி போட்டு நடக்க முடியாமல் இந்த இது நாலு காலில் ஒரு நடக்கிற மாதிரி நடக்கும்.
ம். ம்.
அப்பவும் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் பல ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தார்.
10 நாள்.
எனக்கு
10 நாள்.
இன்னும் 10 நாள் மதுரையிலேருந்து 3 நாள்.
10 நாள் இப்போ என்ன குறைச்சிட்டாரு அண்ணாச்சி.
அண்ணாச்சி குறைக்கல, கோவில் குறைஞ்சிருச்சு.
ஆ?
கோவிலில் நோட்டீஸ் அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க, சேரக்கூடாதுன்ட்டாங்க.
அது டிராக்டர் 4 வே லைன்.
ஆளெல்லாம் இல்லை, வயசாகி.